வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்மளுடைய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
இந்த உலகத்தில் நாம் கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாத ஒரு சில மர்மமான இடங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
மனிதர்கள் கண்டுபிடிச்சி தான் இந்த சயின்ஸ். ஆனால் இந்த சயின்ஸால் கூட அறியப்படாத விஷயங்கள் உலகத்தில் நிறைய இருக்குது. அந்த விஷயங்கள் எல்லாமே மர்மமாக தான் இருக்குது. ஏன் நடக்குது, இது எதுக்கு நடக்குதுன்னு இன்னும் யாராலுமே இதை யோசிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சில மர்மங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
நம்ம பூமியில் பல்வேறு இடங்களில் பல்வேறு காலகட்டங்களில் இது நடந்துட்டு தாங்க இருக்குது. சொல்லப்போனால் பூமிக்கு அடியில் இருந்து அதிகப்படியான சூடு உருவாகி வெடித்து நெருப்பு வந்து வெளியேறுது. இது நம்ம கிட்டத்தட்ட எரிமலை வெடிப்புன்னு சொல்லலாம். இது சாதாரணமான நிலத்திலே தான் நடக்கும். ஆனால் இது சாதாரணமான ஒரு விஷயமா இருந்தாலும் இது ஏன் நடக்கு, எதுக்கு நடக்குன்னு தெரியாமல் ஒரு மர்மமாக தான் இருக்குது. ஒரு சிலர் இது பூமிக்கு அடியில் உள்ள ஹைட்ரோ கார்பனில் ஏற்பட்ட ரசாயன சேஞ்சஸால் இது நடக்குதுன்னு சொல்கிறாங்க.
தெற்கு பகுதியில் இந்த நாக்ஸா பாலைவனம் இருக்குது. இது ஒரு சில பகுதியில் பெரிய அளவிலான ஓவியங்களும் இருக்கும். இந்த பாலைவனத்தில் நாம் நின்று கூட பார்க்க முடியாதாம். ஆனால் ஃப்ளைட் அல்லது இந்த ஹெலிகாப்டரில் போனால் தான் இந்த டிராயிங்கை நம்மளால் பார்க்க முடியுமா. இந்த ஓவியம் வந்து மிகப்பெரிய டிராயிங்னு சொல்லப்படுது. இது பார்த்தீங்கன்னா மங்கி இல்லைனா இந்த ஸ்பைடர் உருவத்தில் இது இருக்குமா.
இது பார்த்தீங்கன்னா மங்கி ஸ்பைடர் உருவத்தில் இது இருக்குமா. இது ஆயிரத்தி இரநூறு அடி அளவு இருக்குமா. இந்த டிராயிங் வந்து கிபி நானூறுலேருந்து கிபி அறுநூற்றி ஐம்பது ஆண்டுக்கு இடையில வரையப்பட்ட ஓவியமாக கருதப்படுது. இது ஏன் வரையப்பட்டது, எதுக்கு வரையப்பட்டதுன்னு யாருக்குமே தெரியாமல் ஒரு மர்மமாக தான் இருக்குது. ஆனால் இப்படி வரைஞ்சதற்கான காரணம் நிறைய பேர் நிறைய காரணம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதில் எது உண்மை எது பொய்ன்னு யாருக்குமே தெரியாது.